இன்றைக்கி வந்து நம்ம ஆயில்ஸில் SATURATED FATS, MUFA, PUFA அதெல்லாம் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி பேச போகிறோம். இது கொஞ்சம் கெமிக்கல் டேர்ம்ஸில் போகும், but we'll try and explain it as easy as possible. ஒவ்வொரு ஆயிலும் வந்து is a mild acid. It's a mixture of fatty acids. So different fatty acids, அதாவது அதில் வந்து SATURATED FATS இருக்கும், மியூஃபா இருக்கும், பியூஃபா இருக்கும். ஸோ சேச்சுரேட்டட் ஃபேட்னா என்ன? சேச்சுரேட்டட் ஃபேட்னா ஒன்றும் இல்லை, அதில் வந்து ஒரு டபுள் பாண்ட் இருக்கும். மியூஃபா வந்து short chain acids and PUFA வந்து லாங் செயின் ஆசிட்ஸ். ஸோ இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்னால் டபுள் பாண்ட் இருக்கிறதுனால அது ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ வந்து அதோட ஸ்மோக் பாயிண்ட் ஜென்ரலாக ஹையாக இருக்கும். நீங்கள் வந்து டீப் ஃப்ரைங்லாம் யூஸ் பண்ணிங்கனாலும் ஆயில் டீக்ரேட் ஆகாது டக்குன்ட்டு. பட் ஆனால் அது நம்ம சிஸ்டம்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அதில் அது வந்து ரியாக்ட் ஆகாமல் வந்து ஒரு பிளேக் மாதிரி நம்மளோட வைட்டல் ஆர்கன்ஸில் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணணும். ஒன்று வந்து அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன், இன்னொன்று வந்து WHO. நம்மளோட இந்தியன் ஆர்கனைசேஷன் ஐகாரும் கிட்டத்தட்ட இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அவங்களோட ஆர்டிக்கலில். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து SATURATED FATS, அதாவது கோகோனட் ஆயில், பாம் ஆயில் அதெல்லாம் அவாய்ட் பண்ண பாருங்கள். அதே மாதிரி மியூஃபா இருக்கிற ஆயிலை நிறைய சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் வந்து is rich in MUFA. அதே மாதிரி நீங்கள் கன்சியூம் பண்ணுற ஆயிலில் மியூஃபா பூஃபா வந்து அந்த நல்லா 1:1 ரேஷியோவில் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலாக வந்து கிரவுண்ட்நட் ஆயில் தான் வந்து அந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி sunflower oil is rich in PUFA. So நம்ம கன்க்ளூட் பண்ணோன்னா என்னென்னா, saturated fats like coconut oil, palm oil அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி MUFA rich oils like olive oils நிறைய சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சன்ஃப்ளவர் வந்து is rich in PUFA. அதே மாதிரி groundnut oil is a good mixture of MUFA and PUFA.